Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இந்த எபிசோடுகளில் விடுவிக்கப்படாத விந்தை மர்மங்கள் என்ற நிகழ்ச்சிகளை பார்த்துக்கிட்டு வர்றோம். மர்மமான நிகழ்வுகள் அதனுடைய விலாவரியாக விவரித்து பார்க்குறோம். விவரிக்க முடியாத மர்மங்களை குறித்து பார்க்குறோம். அந்த வகையில் இன்றைக்கி மற்றொரு மர்ம நிகழ்வு. யூரல் மலைத்தொடர் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, பள்ளிக்கூடத்தில் படிச்சிருக்கலாம். ரஷ்யாவில் இருக்குது, ரொம்ப பெரிய மலைத்தொடர். அந்த தொடரில் ஒடர்டேன் அப்படின்ற ஒரு மலையும் அதே பேரில் சிகரமும் இருக்குது. இந்த ஒடர்டேன் சிகரத்தை நோக்கி இகோர் அலெக்சியாவிச் தியோத்லாவ் அப்படின்ற 23 வயது இளைஞர் தலைமையில் 9 பேர் கொண்ட பனிச்சறுக்கு வீரர்கள் குழு புறப்பட்டுச்சு. இந்த 9 பேருமே கல்லூரி மாணவர்கள். இதில் 7 பேர் ஆண்கள், 2 பேர் பெண்கள். இந்த 9 பேரும் பனிமலைகளை பற்றி ரொம்ப நல்லா தெரிஞ்சவங்க, நல்ல அனுபவம் உள்ளவங்க. 16 நாட்கள் 190 மைல்கள் புறப்பட்டு போன இந்த குழு முதல் நாள் ராத்திரி பெயர் சூட்டப்படாத ஒரு கணவாய்க்குள்ளே நுழைஞ்சிது. அது வழியாக தான் உடல்டன் மலைக்கு போக முடியும். ஆனால் அந்த கணவாயில் கடும் பனிப்புயல் வீசினதுனால மலையேற்ற குழு வழி மாறி மேற்கு நோக்கி போய் கோலாத்சியாக்ஸ் என்ற மலைச்சரிவை அடைஞ்சிது. ஆக ஆரம்பமே சரியில்லை. இந்த கோலாத்சியாக்ஸ் மலைக்கு இறந்தவங்க மலைன்னு ஒரு பேர் உண்டு. அந்த பகுதியில் வசிக்கிற மான்சி என்ற பழங்குடி மக்களோட மொழியில் மரணமலைன்னு அர்த்தமும் இந்த மலைக்கு உண்டு. இந்த குழுவினர் 9 பேருமே மலைச்சரிவில் கூடாரம் அடித்து தங்குறாங்க. இரவு உணவு முடிச்சிட்டு குளிருக்கு இதமாக கதகதப்பான ஆடைகள் போர்வைகள் மூடிக்கிட்டு தூங்க போகிறாங்க. இந்த பனிமலை வீரர்களையும் அவங்கள அப்படியே விட்டுட்டு நம்ம அவங்களோட உறவினர்கள்ட்ட போகலாம் வாங்க.
பிப்ரவரி 1ஆம் தேதி புறப்பட்டு போன அந்த குழு பிப்ரவரி 20 தேதி ஆகியும் திரும்பி வரல. பயணம் முடிஞ்சதும் தந்தி அனுப்புகிறதா சொன்ன இகோர் அலெக்சோவிச் தந்தி அனுப்பவே இல்லை. இதனால் உறவினர்கள் உஷாராகி ரஷ்ய அரசாங்கத்துக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. இந்த 9 பேருக்கும் என்ன ஆச்சுன்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக 6 நாட்கள் கழித்து தான் மீட்பு பணி தொடங்குச்சு. கை தேர்ந்த பனிமலை வீரர்கள், ரஷ்ய இராணுவத்தினர், மருத்துவர்கள் அடங்கிய குழு மலையேற தொடங்கிடுச்சு. கோலாத்சியாக்ஸ் மலையில் அந்த 9 பேரும் தங்கியிருந்த கூடாரம் மீட்பு படையோட கண்களில் முதல்ல பட்டுச்சு. கூடாரத்துக்கு உள்ளே யாரும் இல்லை. கூடாரம் உள்பக்கமாக தாறுமாறாக கிழிக்கப்பட்டு இருந்துச்சு. உள்ள குளிருக்கு இதமாக போட்டுக்கிற ஆடைகள், கையுறைகள், காலணிகள் எல்லாமே செதறி கிடந்தது. 3 கோடாரி, 2 ஃபினிஷ் கத்திகள், திசை காட்டி கருவி, காம்பஸ் எல்லாமே செதறி கிடந்தது. அதே நேரம் வெளியே தட்பவெட்ப நிலை 25 டிகிரி முதல் 30 டிகிரி செல்சியஸாக இருந்திருக்கும். அது உறை நிலைக்கும் கீழே இருக்கிற அளவு. இந்த கடும் குளிரில் கூடாரத்துக்கு உள்ளே இருந்தவங்க வெறும் கால் உரையோட சிலர், வெறும் கால்களோட சிலர் வெளியில் ஓடி இருக்காங்க. அவங்க தங்கியிருந்த கூடாரத்தை உள்ளே இருந்துக்கிட்டு ஈஸியாக திறக்க முடியும். அப்படி இருக்கும்போது ஏன் உள்பக்கமாக கிழிச்சிக்கிட்டு அந்த வீரர்கள் அவசரமாக வெளியில் ஓடினாங்க? மீட்பு குழுவுக்கு ஒன்றுமே புரியல. கூடாரம் இருந்த இடத்துக்கு வடகிழக்கே 1 மைல் தொலைவில் ஒரு தேவதாரு மரம் இருந்துச்சு. அந்த மரத்துக்கு அடியில் கணப்பு நெருப்பு எரிஞ்சு அணைஞ்சு போன அடையாளம் இருந்துச்சு. அதுக்கு கொஞ்சம் தள்ளி டோரா செங்கோ, கிரிவானிஸ்கோ செங்கோ அப்படின்ற 2 வீரர்களோட உடல்கள் கிடந்துச்சு. -25 முதல் 30 டிகிரி செல்சியஸில் அவங்க 2 பேரும் காலுறை அணியாமல் உள்ளாடைகளோடு உறைஞ்சி போய் கிடந்தாங்க. அந்த தேவதாரு மரத்துக்கு அந்த பக்கம் இருந்த காட்டில் மேலும் 3 வீரர்களோட உடல்கள் கிடஞ்சது. தேவதாரு மரத்தில் 5 மீட்டர் உயரத்தில் ஒரு கிளை முறிஞ்சு இருந்தது. வீரர்களில் ஒருத்தர் அந்த கிளையில் ஏறி கூடாரம் இருந்த இடத்த பார்க்க முயற்சி செஞ்சிருக்காரு. அப்போ அந்த கிளை முறிஞ்சிருக்குன்னு மீட்பு குழுவினர் கணிச்சாங்க. இவங்க தேவதாரு அடியில் அந்த மரத்துக்கு அடியில் இருந்து திரும்பவும் கூடாரத்துக்கு ஓடி வர முயற்சி செஞ்ச போது இறந்துருக்காங்க. அந்த 3 பேரில் பனிமலை குழுவுக்கு தலைமை தாங்கின இகோர் அலெக்சியோவிச்சும் ஒருத்தர். மற்ற 4 பேர்களோட உடல் அப்போதைக்கு கிடைக்கல. கிடைச்ச 5 உடல்களையும் உடற்கூறு ஆய்வு செஞ்ச போது அவங்க ஹைப்போதெர்மியா காரணமாக, அதாவது பனியில் உறைஞ்சி உடல் வெப்பம் குறைஞ்சி இறந்துட்டாங்கன்னு தெரிய வந்துச்சு. அடுத்த சில மாதங்களில் பனி உருகின போது மீதமுள்ள 4 வீரர்களோட உடல்களும் கண்டுபிடிக்கப்பட்டது. தேவதாரு மரம் இருந்த பகுதிக்கு 75 மீட்டர் தொலைவில் அடர்ந்த காட்டுக்குள்ளே ஒரு கணவாய் சரிவில் பனியில் பொதிஞ்ச நிலையில் அந்த 4 உடல்களும் மீட்கப்பட்டுச்சு.
அந்த 4 உடல்களையும் உடற்கூறு ஆய்வு செய்த போது ஏற்கனவே இருந்த மர்ம முடிச்சுகள் இன்னும் இறுக்கமாயிடுச்சு. நிக்கோலாவ் என்றவர் மேலே பலமான வேகமான பொருள் வந்து மோதி அவரை கொன்று இருக்கு. அவரோட மண்டை ஓடு சிதைஞ்சு இருந்துச்சு. சுப்னீனா, சிமையோன் அப்படின்ற 2 பேரோட நெஞ்சு எலும்புகள் நொறுங்கி போயிருந்தது. படு பயங்கர வேகத்தில் ஓடி வந்து ஒரு கார் மோதினாதான் இப்படி மார்பு எலும்புகள் நொறுங்கும். ஆனால் பனிச்சரிவில் மலை கணவாயில் கார் எப்படி வர முடியும்? சுப்னினா அப்படின்ற பெண்ணோட கண்கள் ரெண்டையும் காணோம். உதட்டில் ஒரு பகுதி இல்லை. முகத்தசை கபால எலும்பில் சில பகுதிகள் இல்லை. வாயை ஆராய்ஞ்ச போது உள்ள நாக்கையே காணலை. அவர்கிட்ட இருந்து யாரோ சாம்பிள் எடுத்துக்கிட்டு போன மாதிரி இருந்துச்சு. அலெக்சாண்டரோ அப்படின்றவரோட உடலில் அடிபட்ட காயங்கள் இல்லை. ஆனால் 3வது நிலை தேர்ட் டிகிரி பேர்ன்ட்டு, அதாவது தீக்காயங்கள் இருந்தது. அவர் ரத்த வாந்தி எடுத்து இறந்துருக்காரு. அதை விட பயங்கரம், சிலரது உடைகளில் கதிரியக்கத்தினுடைய தாக்கம் இருக்கிறது தெரிய வருது. இறந்த 9 பேரும் ஒரே நேரத்தில் இறக்கலைங்க, இடைவெளி விட்டு தான் இறந்துருக்காங்க. முதல்ல இறந்தவங்களோட உடைகள், காலணிகளெல்லாம் அப்போ உயிரோடு இருந்த மற்றவங்க பயன்படுத்தி இருக்காங்கன்னு தெரிஞ்சுது. 9 பனிமலை வீரர்களும் மர்மமாக இறந்த அந்த கணவாய் பகுதிக்கு அதுக்கு முன்னாடி பேர் எதுவும் இல்லை, பெயர் சூட்டப்படலை. இந்த நிலையில் பனிச்சறுக்கு குழுவுக்கு தலைமை தாங்கி போன இகோர் அலெக்சியோவிச் தியோத்லாவோட நினைவாக தியோத்லாவ் அப்படின்ற பனிமலை அந்த பனிச்சிகரத்துக்கு அந்த பெயர் கணவாய்க்கு வைக்கப்பட்டது. சரி, இந்த பனிமலை வீரர்கள் 9 பேருக்கும் என்னதான் நிகழ்ந்தது, அவங்க எப்படித்தான் இறந்தாங்க, அங்கே என்னதான் நிகழ்ந்தது அப்படின்னு கேள்விக்கு மொத்தம் 75 விதமான ஊகங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கு. கோலாத் சியாக்ஸ் பனிமலை பகுதிக்கு பக்கத்தில் மான்சின்ற பழங்குடி மக்கள் வாழறாங்க. இவங்க கோலாத் சியாக்ஸ் மலைப்பகுதியை புனிதமாக கருதுகிறவங்க. பனிமலை வீரர்கள் 9 பேரும் தங்களுடைய மலையோட புனிதத்தை கெடுத்துட்டதாக கருதி மான்சி பழங்குடி மக்கள் அந்த 9 வீரர்களையும் தாக்கி கொன்று இருக்கலாம் அப்படின்றது ஒரு முதல் ஊகம். ஆனால் தடயவியல் படி பார்த்தா அந்த பகுதியில் பனிமலை வீரர்களை தவிர வேறு யாரும் நடந்ததுக்கான அடையாளம் எதுவுமே இல்லை. ஆயுதங்களை பயன்படுத்தின அறிகுறிகளும் இல்லை. தவிர மான்சி பழங்குடி மக்கள் மிகவும் பண்பாடான அமைதியான மக்கள். அதுபோக வீரர்களுக்கு ஏற்பட்டிருந்த காயங்கள் மனிதர்களால் உருவாக்க முடியாத அளவுக்கு வலுவான பெரிய காயங்கள் அப்படின்னு தெரிஞ்சுது. அதனால் அந்த வாதம் அடிபட்டு போச்சு.
ஒருவேளை பனிமலை வீரர்கள் இரவு நேரம் அதிக அளவில் போதை மருந்து போட்டுக்கிட்டு போதை தலைக்கேறி போய் ஒருத்தரை ஒருத்தர் தாக்கி கொன்று இருக்கலாம் அப்படின்ற ஊகமும் முன்வைக்கப்பட்டது. ஆனால் உடற்கூறாய்வில் 9 பேர் உடல்கள்லேயும் எந்த விதமான போதைப் பொருளும் இல்லைன்றது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. பனி சூழ்ந்த இமயமலை, திபெத் பகுதி, ரஷ்யாவுடைய யூரல் மலைப்பகுதிகளில் பனிமனிதன் அப்படின்ற எட்டி இருப்பதாக நம்பப்படுது. ரஷ்யாவில் மனிதனை மெங் அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதன் பாதி குரங்கு பாதியாக இருக்கிற இந்த எட்டின்ற பனிமனிதன் ஒருவேளை நடுராத்திரியில் அந்த கூடாரத்துக்கு வந்து பனிமலை வீரர்கள் 9 பேரையும் அடித்து துவைச்சிருக்கலான்னு சில பேர் ஊகம் தெரிவித்தாங்க. வீரர்களில் ஒருத்தரான நிகோலாய் அப்படின்றவருடைய கேமராவில் 17வது ஃப்ரேமில் பனிமனிதன் மாதிரியான ஒரு உருவம் பதிவாகி இருந்துச்சு. அது பனிமனிதன் தான் சில பேர் சொல்ல, சில பேர் அது பனிமலை வீரர்கள் 9 பேரில் ஒருத்தர் அப்படின்னு சொன்னாங்க. சரி, பனிமனிதன் வந்திருந்தாலும் கூட பறந்து வந்திருக்க முடியாது. பனிமனிதன் வந்திருந்தால் அவனோட பெரிய காலடி தடங்கள் பனியில் பதிஞ்சிருக்கணுமே. அப்படி காலடிகள் எதுவும் இல்லையே. தவிர வீரர்களோட கூடாரம் உள்ளேருந்து கிழிக்கப்பட்டிருக்குது, வெளியிலேருந்து தாக்கப்படலை. எதையோ கண்டு பயந்து அவங்க உள்ளேருந்து கிழிச்சிக்கிட்டு ஓடி இருக்காங்க. பனிமலைகளில் அவலாஞ்சின்ற திடீர் பனிச்சரிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு பனிச்சரிவு ஏற்பட போகுது தெரிஞ்சு கூடாரத்தில் இருந்தவங்க உயிர் தப்புறதுக்காக அரைகுறை ஆடைகளோட கூடாரத்தை விட்டு ஓடி இருக்கலாம் அப்படின்ற வாதமும் முன்வைக்கப்பட்டுச்சு. பனிச்சரிவு ஏற்படுற போது திறந்த வெளியில் நிற்கிறத விட மரங்களுக்கு நடுவில் இருக்கிறது தான் பாதுகாப்புன்னு நினச்சி அந்த வீரர்கள் காட்டுக்குள்ளே ஓடி இருக்கணும். பனிச்சரிவு மனிதர்களை தாக்கும்போது மண்டை ஓடு சேதமாகவும் நெஞ்செலும்புகள் முறியறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஆனால் அந்த பகுதியில் பனிச்சரிவு ஏற்பட்டதுக்கான எந்த அறிகுறியும் இல்லை. அதே போல் ஹைப்போதெர்மியா என்ற உடல் வெப்பக்குறைவு ஏற்பட்டு மரணம் நெருங்கி வரப்போது உடலில் அளவுக்கு அதிகமான வெப்பம் ஏற்படுற மாதிரி ஒரு உணர்வு உண்டாகும். அந்த 9 பனிச்சறுக்கு வீரர்களுக்கும் அப்படி ஒரு உணர்வு ஏற்பட்டிருக்கணும். அதனால தான் உடைகளை வீசி எறிஞ்சிட்டு காலணிகளை துறந்து அவங்க ஓடி இருக்கணும் அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனால் ஹைப்போதெர்மியா ஏற்பட்டிருந்தால் கூட வெது வெதுப்பான கூடாரத்தை விட்டு குளிர் நிறைஞ்ச வெளிப்புற பகுதிக்கு ஓட வேண்டிய அவசியமும் இல்லை, தேவையும் இல்லை. அதனால் அந்த ஊகமும் அடிபட்டு போச்சு. பனிமலை வீரர்கள் குழுவில் 2 பெண்கள் இருந்திருக்காங்க. ஒருவேளை அங்கிருந்த 9 பேர்களும் கூட்டு பாலுறவில் ஈடுபட்டிருக்கலாம், அதனால் மோதல் வந்திருக்கலாம் அப்படின்ற ஊகமும் முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனால் பனிமலை வீரர்கள் 9 பேரும் நன்னடத்தைக்கு பேர் போனவங்க. அப்படி அவங்க நடந்துக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லப்பட்டுச்சு.
கோலாத்சியாப்ஸ் பகுதியில், மலைப்பகுதியில் அரசாங்கம், ரஷ்ய அரசாங்கம் ஒரு ரகசிய சிறை கூடத்தை வச்சுருந்தது. அந்த சிறையில் இருந்த கைதிகள் தான் இந்த 9 வீரர்களையும் அடித்து கொன்னுட்டாங்க அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. ஒருவேளை இந்த சிறை கூடத்து அதிகாரிகளே கூட வந்து இந்த 9 பேரையும் யாருன்னு தெரியாமல் எதிரிகளாக நினச்சி கொன்று இருக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்தும் முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனால் கோலாத்சியாக்ஸ் மலைப்பகுதியில் இந்த 9 பேரும் கூடாரம் அடித்து தங்கின இடத்துலேருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் தான் அந்த சிறைக்கூடம் இருக்குது. அங்கேருந்து அந்த கடும் குளிரில் யாரும் அவ்வளோ தூரம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆக அந்த கருத்தும் அடிபட்டு போச்சு. சில பேர் வேற்றுலகத்தை சேர்ந்த ஒரு பறக்குந்தட்டு வந்து 9 பேர்களோட உயிர்களையும் பறிச்சிருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. தேவதாரு மரத்தில் 5 மீட்டர் உயரத்தில் கிளை முறிஞ்சு இருந்ததுக்கு தாழ்வாக பறந்து வந்த பறக்குந்தட்டு தான் காரணம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. வீரர்களோட உடம்பில் இருக்கிற கதிரியக்கமும் தீக்காயங்களும் இருந்ததுக்கு ஆதாரமாக அவங்க சுட்டி காட்டினாங்க. கிரிவோனிச்சோங்கோ அப்படின்ற ஒரு கேமராவில் கடைசியாக எடுத்த ஒரு படத்தில் பிரகாசமான வெளிச்சம் ஒன்று நெருங்கி வர்ற மாதிரி படம் பதிவாகிருக்கு. ஆனால் அந்த ஊகமும் எடுபடலை. இறந்த 9 பேர்களோட உடல்களும் அடக்கம் செய்யப்படுறதுக்கு முன்னாடி லேசாக ஆரஞ்சு நிறத்துக்கு மாறி இருந்துச்சு. இதில் கூட ஏதோ மர்மம் இருக்குன்னு சில பேர் சந்தேகப்பட்ட வேளையில் பனிமலையில் புதஞ்ச உடல்கள் லேசாக பாடம் செய்யப்பட்டு மம்மி உடல் மாதிரி ஆகிடும், அது ஆரஞ்சு நிறமாக வாய்ப்பு உண்டுன்னு விஞ்ஞானிகள் சொல்லிட்டாங்க. இந்த 9 வீரர்களும் மர்மமாக கொல்லப்பட்ட அதே காலகட்டத்தில் பிப்ரவரி மாதம் முற்பகுதியில் கொலாத்சியாக்ஸ் மலைப்பகுதி மேலே ஆரஞ்சு நிறத்தில் உருண்டை வடிவமான கோலங்கள் மிதந்திருக்கு. 50 மைல் தொலைவில் இருந்து மற்றொரு பனிமலை வீரர் குழு அதை கவனிச்சிருக்கு. இப்போ சந்தேகம் வந்து ரஷ்ய உளவு பிரிவான KGB மேலே திரும்புது. கூடாரம் அடித்து தங்கியிருந்த இடத்துல தெரியாதனமாக ஒரு நவீன ஆயுதத்தை பரிசோதித்து வெள்ளோட்டம் விட்டுருக்கணும். அது பேராசூட்டு கண்ணி வெடியாக கூட இருந்திருக்கலாம், நியூட்ரான் ஆயுதமாகவும் இருக்கலாம். ஏதேனும் புது ஆயுதம் ஆரஞ்சு நிற வெளிச்சத்தோடு கீழே இறங்கினப்போ அது நம்ம மேலே விழுந்து வெடிக்க போகுதுன்னு பனிமலை வீரர்கள் பயந்து போய் உள்ளே இருந்து கிழிச்சிக்கிட்டு ஓடி இருக்கணும். அந்த ஆயுதம் உடலை கிழிக்காமல் உள்ளுறுப்புகளை உடைக்கிற ஆற்றல் கொண்ட நவீன ஆயுதமாக இருந்திருக்கணும். இறந்தவர்களோட உடல்கள் ஆரஞ்சு நிறமாக மாறினதுக்கும் உடலுக்குள்ள தீப்புண் கதிரியக்க நச்சு இருந்ததற்காகவும் ரஷ்யாவுடைய இந்த நவீன ஆயுதமே காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க சில பேர்.
லெவ் இவனோவ் அப்படின்ற புலனாய்வு வல்லுநர் இந்த பனிமலை வீரர்களோட மரணத்துக்கான காரணம் பற்றி தோண்டி துருவி ஆராய ஆரம்பித்தார். அவர் மேலும் பல ஊகங்களை தெரிவித்தார். ஆனால் ரஷ்ய அரசாங்கம் இயற்கை காரணங்களால் பனிமலை வீரர்கள் இறந்துட்டாங்கன்னு அறிவித்து அதோட கதையை முடிச்சிடுது. ரஷ்ய அரசாங்கம் இந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணாலும் பனிமலை வீரர்கள் 9 பேர் மரணத்துக்கு பிறகு தியோத்லோவ் கணவாய் பகுதி 3 ஆண்டுகளுக்கு இழுத்து மூடப்பட்டுச்சு. அங்கு மனிதர்கள் நடமாடுறதுக்கு தடை விதிக்கப்பட்டுச்சு. அதுக்கு காரணம் என்னன்றது யாரும் சொல்லலை. ரஷ்ய அரசாங்கமும் வெளிப்படையாக தெரிவிக்கலை. இந்த 9 பனிச்சறுக்கு வீரர் வீராங்கனைக்கும் என்னதான் நிகழ்ந்தது, அவங்க எப்படித்தான் இறந்தாங்க அப்படின்றது இன்னைக்கு வரலும் புரியாத புதிராக இருக்குது. இந்த தியாத்லோவ் கணவாய் மர்மம் இன்னைக்கு வரைக்கும் நீடிச்சுக்கிட்டே போகுது. மர்மம் மர்மமாகவே இருக்குது. இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய மர்மத்துடன் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.